Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் Thalachangadu என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சங்காரண்யேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கோச்செங்கட் சோழ மன்னனால் எழுப்பப்பட்ட எழுபதிற்கும் மேற்பட்ட மாடக்கோவில்களில் இதுவும் ஒன்று. படியேறி மேலே சென்றால் முக மண்டபத்தில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகரின் சிலாரூபங்கள் காணப்படுகிறது. நால்வரை வணங்கி மேலும் சென்றால் கருவறையில் சங்காரண்யேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனை வணங்கி கோவில் கருவறையை சுற்றி அமைந்துள்ள பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி, குரு பகவான், துர்க்கையம்மன் மற்றும் பல சிவலிங்க திருமேனிகளின் தரிசனமும் நாம் காணலாம்.
ஈசனையும் இறை மூர்த்தங்களையும் வணங்கி மாடக்கோவிலை சுற்றி அமைந்துள்ள பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் விநாயகப் பெருமான், மகாவிஷ்ணு, முருகப்பெருமான் மற்றும் துர்க்கையம்மன் சன்னதிகளும் காணப்படுகிறது.
அம்மன் சவுந்தரநாயகி என்னும் திருப்பெயரில் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி மகாவிஷ்ணு சிவபெருமானை வேண்டி சங்கை தனது ஆயுதமாக பெற்றுக்கொண்டதாகவும் அதனால் இத்தலத்தில் ஈசன் சங்காரண்யேஸ்வரராக அருள்பாலிப்பதாகவும் அறியப்படுகிறது. இத்தலத்தில் மகாவிஷ்ணுவுக்கும் தனி சன்னதி அமைந்துள்ளது சிறப்பு. இத்தலத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் Thalachangadu அருள்மிகு நான்மதிய பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. நான்மதிய பெருமாள் திருக்கோவிலை பற்றிய காணொளியின் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya.